காமதேனு வரலாறு (Kamadhenu History in Tamil). Kamadhenu இந்திய புனித இலக்கியங்களில் குறிப்பிடப்படும் ஒரு தெய்வீக பசுவாகும். இது நமக்கு வேண்டியதை வழங்கும் பசுவாக கருதப்படுகிறது. காமதேனுவை சந்தன காமதேனு என்றும் அழைப்பர். மேலும் இது மகரிஷிகளுக்கும் தேவதைகளுக்கும் புனிதம் மற்றும் சக்தியை வழங்கும் ஒரு தெய்வீக உயிரினமாக மதிக்கப்படுகிறது. காமதேனுவின் தோற்றம்: காமதேனு சிற்றினை தீர்த்தும் மகாபாரதம், புராணங்கள் மற்றும் வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காமதேனு பாற்கடல் கொதிக்கும்போது தோன்றியதாக புராணங்கள் கூறுகின்றன. பாற்கடல் மந்திரத்திலிருந்து பிறந்த 14 தெய்வீக பொருட்களில் ஒன்றாக காமதேனுவும் இருந்தது. இதை மகாரிஷி வசிஷ்டருக்கு வழங்கியதாக புராணங்கள் குறிப்பிடுகின்றன. காமதேனுவின் தனித்தன்மைகள்: காமதேனு பசு வடிவிலும், அதன் உடலில் பல்வேறு தெய்வங்களின் அம்சங்களும் அடங்கியிருந்ததாக கருதப்படுகிறது. காமதேனுவின் உதவியால் முனிவர்கள் யாகங்கள் மற்றும் ஹோமங்களை வெற்றிகரமாக செய்தனர். இதற்கு சர்வகாமதுக்ரதா, எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றுபவள் என்ற பெயரும் உள்ளது. காமதேனுவுடன் சம்பந்தப்பட்ட கதைகள்: வசிஷ்டர் மற்றும் விஸ்வாமித்திரர். காமதேனுவை வைத்திருந்த மகரிஷி வசிஷ்டர் விஸ்வாமித்திரருடன் இந்த பசுவை பற்றிய சண்டையில் ஈடுபட்டார். விஸ்வாமித்திரர் இதை பெற முயன்றார். ஆனால் காமதேனு வசிஷ்டரின் வரங்களால் தன் சக்தியை பயன்படுத்தி அவரை வெற்றியடையச் செய்தாள். கிருஷ்ணர் மற்றும் காமதேனு. பகவான் கிருஷ்ணரின் காலத்திலும் காமதேனுவின் உதவி முக்கியமானதாக இருந்தது. கிருஷ்ண பகவானின் காலத்தில் கோகுலத்தை பாதுகாக்கும் ஒரு கருவியாக காமதேனு செயல்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. புதிதாக காமதேனுவை வழிபடும் வழக்கம். காமதேனு வணக்கம் நாளைய செழிப்பு, வளம் மற்றும் சமாதானத்திற்காக முக்கியமானதாகும். பசுக்களை புனிதமாக கருதும் பாரம்பரியம் இந்தியாவில் காமதேனுவின் கதைகளால் மேலும் வலுப்பெற்றது. காமதேனுவின் பக்தி பெருமை. காமதேனுவை வழிபடுவதன் மூலம் எளிதாக விரும்பிய பலன் கிடைக்கும் என்று ஐதீகங்கள் கூறுகின்றன. இது உளவளத்தையும் ஆன்மீகத்தையும் செழிக்கச் செய்கிறது. காமதேனுவின் கதைகள் இந்து சமயத்தின் மூலத்தில் உணர்த்தும் முக்கியம் மற்றும் வாழ்வில் தெய்வீகத்தின் சக்தியை உணர்த்தும் அழகிய நிகழ்வுகளை கூறுகின்றன.